இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மனதிலே வரும் இன்பமோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ.
ஏண்டா சங்குதி மணி ஏண்டா பத்தான சொன்ன சங்கு ஊதாதரா சங்கு ஊதா.
சட்டி சுட்டதா
எட்டி சுட்டுச்சுன்னா கழட்டு கீழே வெயிடி. பாறையில காய போட்டேன்னா சுடத்தான் செய்யும்.
போனால் போகட்டும் போட்டா.
போடு போடு போடு. ஏன் பைத்தியம் முடிச்சவள போனால் போட்டோம்னா போகவே இல்லை. அப்புறம் போனா தானே போறது சொல்றதுக்கு.
அதான் போறதுக்கு முயற்சி பண்றேன்ல,
எங்கிட்ட போகுது? போகணும் தெரிச்சு போகும் தெரிச்சு.
என்ன தெரிஞ்சு போகும். பையன்
நல்ல மூடு ஏத்திக்கிட்டு இருக்க நேரத்துல களி கொடுத்து குடிச்சு வரைக்கி விட்டாங்க இல்லையா? பார்த்த ஞாபகம் இல்லையோ. அழகா போய்கிட்டு இருக்கு வைக்கிற அப்படியே களி. ஏன் பிறந்தாய் மகனேன்னு கேத வீட்டுல போடுற பாட்டை உன்னை வெளுத்து போடும்டா ராஸ்கல்.
சோதனை மேல் சோதனை.
சோதனை வேதனை.
ஏ போயாங்கிட்டு அம்புடும் கோயிலுக்கு வாசிக்கிற வாசிப்புகள்.
கோயிலுக்கு வாச்சு கிழிச்சாங்க
ஏ போயாங்கிட்டு அங்க போய் கிழிக்க முடியுமா?
பூரா.
கோயில்ல இருக்கும்போது நீ என்னமா பேசுற? அம்புடும் கோயிலுக்கு வாசிக்கிற வாசிப்புகள் என்ன பேசியிருக்க? எங்க மாமா வந்திருக்காரு, எங்க அண்ணன் வந்திருக்காரு, எங்க மச்சான் வந்திருக்காரு, எங்க சித்தப்பா வந்திருக்காங்க.
இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு என்ன பண்ண சொல்ற?
அம்புட்டும் கோயில் சந்நிதியை திறந்தவனே வாசிங்கோ.
ஆமா ஆமா.
அண்ணே அந்த சங்கடத்தை ஊதுனே.
யாரு தோசைக்கரண்டிய காய வச்சு குண்டியில் இழுத்துருவேன் சுருட்டுன்னு. கோயில திறந்தானே இப்படித்தான் ஆடுறாங்க. டன் டனக்கு டக்கு டக்கு டக்கு.
ஏங்க
சாமி தெரிச்சு ஓடி போக முடியும்.
ஏ போயாங்கடி, நீனே காப்பு கட்டிக்கமோ நாங்க ஒன்றும் கோயிலுக்கு வாசிக்க கூடாது என்னமோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்க.
நான் காப்பு கட்டியிருக்கேன், சோப்பு கட்டியிருக்கேன், இது உனக்கு தேவையா?
என்ன ஓர பேசிக்கிற? அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சு போடுவேன்.
காப்பு கையில தான் கட்டியிருக்கேன்,
ஏன் அப்புறம் எதுல கட்டணும்ன்ற?
அதுக்கு வேலை இருக்கு.
அது எனக்கு ஏய்
இன்னும் அதுக்கு வேலை இருக்கு. ஏ போட்டு தெரிச்சு போகும் தெரிச்சு.
நீயே போட்டேன்னா வேலை முடிஞ்சு எனக்கு. போட்டா தெரிச்சு தான் போகும்.
மூஞ்சி மோர கடையும் பாரு. மனுஷனா நீலா சோத்த திங்கிறியா?
தெரிக்காத அளவுக்கு போடணும்.
சோத்த விட்டு வேற எதை திங்கிறியா?
பிரியாணியே திம்மேன்.
ஆமா, நீ பிரியாணியை தின்னு இல்ல சாக்கடை தின்னு, எனக்கு என்னையா?
ஏய் வா,
ஐயப்பா எப்பா ஐயோ ஐயோ எப்பா ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மண் போல வந்தவனே யாரடிச்சாரோ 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 வளரோ பெறையே தேயாதே இனியோ வளரு.
நிறுத்துறா. பெரிய இளையராசாக்கு பேக்ரவுண்டு வச்ச வெண்ண ஒரு பொட்ட கழுத என்னை அடிச்சு நெஞ்சோட நெஞ்சா ஏத்தி செவுத்தோட வச்சுக்கிட்டு
கழுதல்ல நான் தான் கழுதல்ல.
ஏப்பா போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை உங்க நெஞ்சில கைய வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க, பாத்துக்கிட்டு நீங்க சும்மா இருக்கிறீங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்?
நீங்கள் அந்த பிள்ளை நெஞ்சில கைய வச்சு தள்ளுங்கப்பா.
டேய், நீ ஓசில புழு புள்ளிங்க பார்க்கலாம்னு ஆசைப்படுற. I don't like my son.
Okay dad,
I am very decent fellow. Okay, educated family.
okay
முகர கடையை பாரு.
ஏய் ரைட்டு விடு.
ஏய் போட்டும் தெரிச்சு போயிருந்துருச்சு.
ஏன் தெரிக்குதுன்னு தெரியுதுல?
ஏய் போயாங்கடா, கையாடியா கைய வெட்டி புரிய இழுத்து வச்சு நறுக்கி புரிய நறுக்கி.
அம்மாடி,
ஆளு மூஞ்சி மோகர கடையும் பாரு.
என்ன அந்த புள்ள இவ்வளவு கோவப்படுது?
என்ன அவர் பையன், அவர் என்ன பெரிய இவரா? இல்ல கேக்குறேன்.
ஹலோ ஐயா, நான் சொல்றேன்.
ஏ இங்கயா,
பா
ஹலோ பிளீஸ், நான் சொல்றேன்.
ஏ இங்காரு வெட்டி புரிய வெட்டி.
அட இருக்கோ
என்ன பொம்பளை பிள்ளைய தொட்டு தொட்டு அப்பனு முளைக்கு இதே வேலையா?
ஐயா, அவன் வேலை அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது.
வாயும் கையும் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. ஏ இங்காரியா, என்ன நினைச்சிருக்க?
பாபா
நான் சொல்றேன் கேளுங்க
ஏ
இல்ல இல்ல இல்ல
ப்ளீஸ், நான் சொல்றேன் கேளுங்க. ஏதோ தப்பா தப்பா
என்ன நீ சொல்றத என்னத்தையா கேட்க? இல்ல கேக்குற, என்ன நினைச்சிட்டு இருக்க? இல்ல பொம்பளை பிள்ளைனா உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா?
நான் அப்படி ஆளுக்கு.
இல்ல கேக்குற, மூஞ்சி முதல்ல பேத்து புரியும் பேத்து.
ஹலோ,
ஏ என்ன அளவுல வாய பிடிச்சு கிழிச்சு புரியும் கிழிச்சு.
கிவ் ரெஸ்பெக்ட்.
ஏய் போயட, உன்னை விட கொஞ்சம் இழைச்சா என்ன வேணா பேசுவியா நீ?
அதுக்கு சொல்,
ஏய் என்ன அதான் சொல்ல, கையை ரெண்டே ஒடிச்சு புரியும் ஒடிச்சு.
நான் பேச முடியும்.
என்ன நீ பேசி கிழிச்ச? மூஞ்சி மோரடையும் பாரு.
நான் ஏன் சொல்
சோத்த நீங்க சோத்த விட்டு வேற எதை நிக்கிறியா? இல்ல கேக்குறேன்.
எப்பா இந்த இருக்கப்பா, நீ இருக்கப்பா.
ஏய் என்ன என்ன இங்க இருக்கப்பா?
இந்த பாரு ராணி, எங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது.
கொதிக்காத
ஏ அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய வெண்ணையா?
இந்த பாரு, ஏய் இந்த பாரு ராணி, மரியாதையா சொல்றேன், எங்க அப்பா பத்தி.
இல்ல கேக்குறேன். ஏய் அந்த ஆளு சோத்த தின்றனால என்ன தூக்கு மாட்டி தொங்கி இருக்க மாட்டேன்.
ஏய் ராணி, பாரு, தேவையில்லாம பேசாத, எங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது.
பெட்ரோல் வச்சு கொளுத்தி போய் கொளுத்தி. அந்த ஆளு கொண்டே உரியா பாத்துக்க. கழுத்தோட குட்டிச்சே வாங்க வந்துரு.
ஏய் இந்த பாரு ராணி, எங்க அப்பா யார்?
நீ மூடுறா, நீ மூடுறா. உன்னால வர்றதாண்டா அவ்வளவு பிரச்சனை. அவளை நானே பேசி சமாதானம் பண்ணிருப்பேன். நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கு அங்கிருந்து எஃபெக்ட் வருது எனக்கு. எங்க அப்பா பத்தி தெரியுமாங்கிற, அவன் பெரிய வெண்ணையாங்கிறான். எனக்கு தேவையானது. எங்க அப்பா யார் தெரியுமா? அவன் சோத்துங்கிறான பியத்துங்கிறான். எனக்கு தேவையாடாது. டேய் ஏ நீ மூடுறா.
எப்பா இருக்காது, நீ விட்டு கொடுக்காத.
ஏ அந்த ஆளு பெட்ரோல் வச்சு கொளுத்தி புரியும் கொளுத்து.
இந்த பாரு ராணி, எங்க அப்பா.
ஏ இங்க மைக் எடுத்து மண்டை உடைச்சு அருவா எடுத்து வெட்டி புரியும்.
ஏய் எப்பா நான் சொல்றேன் கேளுப்பா. எப்பா
ஏ இழுத்து நறுக்கி விட நறுக்க
அவனுக்கு கும்பிடுறா.
எப்பா
வெடி விட்டு போட்டு கொண்டே வருவேன் அந்த.
ஐயோ அவனுக்கு கும்பிடுறா.
இப்படி வரப்பா நில்லுப்பா, நீ ஆம்பளைப்பா.
ஐயோ
ஏய் அந்த ஆம்பளை பொம்பளையா
எப்பா நான் சொல்ற மாதிரி நில்லுப்பா, அப்படி நில்லுப்பா.
அட வெறப்பெல்லாம் நிக்கிறா, நீ பேசாம இருடா.
அவ பொட்ட கழுதா ஒரு மாதிரி பேசுறா. எப்பா நான் சொல்ற மாதிரி நில்லுப்பா.
நீ பேசாம தாண்டா நிக்கிறேன்.
எங்க நிக்குது?
நல்லா வரப்பா நில்லுப்பா.
எங்க நிக்குது?
இருமா வெறப்பா நிக்க சொல்றேன்.
எங்க நீ நிப்பாட்டுற?
எப்பா கேளுப்பா, இப்படி கேளு,
ஏன்டா கரண்ட்ல அடிபட்ட நாயாட்ட
சொல்ற கேளுப்பா, இப்படி நில்லுப்பா. இந்த பாரு ராணி, எங்க அப்பா யார் தெரியுமா?
இருடா.
இந்த பாரு, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏய்
பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க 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 அப்பா, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பாம்பேல?
பாம்பேல 4 பேரை பிடிச்சிட்டு வேலை மயிரப்பா.
ஏங்க அதுக்கா போனீங்க?
நீ சேம் சைடுல கோல் போட்டுக்கிட்டு இருக்கா. ஏண்டா ஒரு பேச்சுக்கு ஒரு வெறப்பா நில்லு வெறப்பா நில்லுன்னா பாம்பே நான் பெரிய டானாடா நானு? என்ன பெரிய தாதா லெவலுக்கு உட்காந்து பாச்சா ரேஞ்ச கொண்டு போயிட்டு இருக்காங்க.
நீங்க தானப்பா சொன்னீங்க
மூடுறா சொன்னா பாம்பேல போய் ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆன கதையை சொல்லிட்டு இருந்தேன்.
பாம்பே.
அதுக்காக ஒண்ணு இப்ப சொல்ல சொன்னாங்க உன்னைய.
பாம்பேக்கு போனீங்களா?
பாம்பே
அப்பா பாம்பே போனீங்களாப்பா? சொல்ற சும்மா இருங்க. பாம்பே போனீங்களாப்பா?
போனது,
அவர் தான் 4 பேருக்கு.
ஏப்பா
பாம்பே போனது உண்மைடா.
போனீங்க. சரி
அது சீரடி சாய்பாபா கோயிலுக்கு பாருக்கா போயிருந்தேன்.
சரி.
ரிட்டர்ன் வரும்போது ட்ரெயின் கிடைக்கல. ஒரு நாள் பாம்பே ரயில்வே ஸ்டேஷனில் தங்கியிருந்தேன். அதை அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவன் இவ்வளோ டெவலப் பண்ணுறேன். என்ன பெரிய தாதா, ஒரு நைட்டு தான் அங்கே தங்கியிருந்தேன்.
ஒரு நைட்டு தான் தங்கியிருந்தீங்க.
ஆமாம்
ஏப்பா ஒரு நைட்டுக்கு 4 பேர் தான் கிடைச்சாங்களா?
ஆமாம்.
அப்பா தானே சொன்னார் 4 பேர்த்த பிடிச்சிக்கிட்டு.
டேய் வாயை கிழிச்சு போடுவேன். ஒரு நைட்டில் 4 பேர் தான் கிடைச்சாங்கன்னா டேய் நான் அந்த வேலை. டேய் நீ போயிருந்தேன்னா 40 பேர் சிக்கியிருப்பாங்க உன் முகச்சாடைக்கு. வெளுத்து விட்டுருவேன். இங்க அண்ணனும் தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறீங்களா?
யார் அண்ணன் யார் தம்பி?
டேய் டவுசரை கிழிச்சு போடுவேன்.
இந்த அண்ணன் ஆல்ரெடி அண்ணன்.
நீங்க முதல்ல போட்டிருக்கீங்களா?
ஏன் பார்க்கணுமா?
என்னத்துக்கு நான் அதை பார்க்கணும்?
கம்பெனி டவுசர் சும்மா கிடையாது.
ஆமா இருந்தாலும் தெரிய போறது இல்ல, சொல்லுங்க.
லொக்காலிட்டி பார்க்கலாம். கேரு, give respect and take respect.
ம்
இந்த ராணி எங்க அப்பா பத்தி தெரியாது.
ஏ அந்த கொளுத்து பிரியம் கொளுத்தி வேனோட.
டேய் சங்கூதி
ஏய்
மூடுறா. எனக்கு தெரியும் அவளை எப்படி சமாளிக்கணும். நீ உன் உதவி ஒரு இது வேணாம், மூடிட்டு. உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
தெரியும் அவங்க பண்ண டென்ஷன்ல உளருது. உன்னை எச்சரிக்கிறேன். பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்கிட்டீங்கன்னா
அப்புறம் நான் லட்சணம் இல்லாம எப்படி அதை நடந்துக்கிட்டு இருக்கேன்? ரவுடி மாதிரி தெரியலனா? ஏதாவது மரியாதை குறைவா ஏதாவது பேசுனா?
லம்படிச்சிருக்கேன்.
வாடா போடான்னு ஏதாவது மரியாதை குறைவா பேசுறேன் கேக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
செருப்பு கட்ட பீய போகுது உனக்கு. இனி பாம்பேங்கிற வார்த்தை உன் வாயில வந்துச்சு சாம்பல் அள்ளி போட்டு கொளுத்து முடியாமா ராஸ்கல்.
ஏ அவருக்கு தான் தையல் பிரிஞ்சிருமில்ல. ஏய் பாம்பே பத்தி பேசாதியப்ப, தையல் ஈயல் பிரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
ஏய், நான் டெய்லர் கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்க உனக்கு ஓவர் பேச்சு பேசுற, என் கோமணம் என் குணமனம் உனக்கு தெரியாது.
கோபம்
அதான் தொட்டு பாத்துக்கிறீங்களா? அப்புறம் திருப்பி திருப்பி என்ன அங்கேயே கையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், நான் என் பாக்கெட்டுக்குள்ள தானே விட்டேன், உன் ஜாக்கெட்டுக்குள்ள விட்டேன்.
ஓ உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? பல்லு இல்ல உடச்சு.
பெண்ணா அடக்கமா ஒடுக்கமா அங்க எப்படி உட்கார்ந்துருப்பார்?
ஏய் இங்கேரியா, நான் அடக்க ஒடுக்கம் இல்லாம அப்புறம் திரியிறேனா? இல்ல பாக்குறேன். ஏய் என்ன வாய மூடு வாய மூடு, நான் அப்படித்தான் பேசுவேன். என் வாயி நான் பேசுறேன், உனக்கு என்ன வந்துருச்சு?
பேசாத, வாயாடி சிரிக்கும்பாங்க.
சொன்னா சொல்லிட்டு போறாங்க.
இப்படி பேசினா அட்டை தருத்துறான்.
நீ தான் ஏன் தருத்தறான்?
ஏய், ஆம்பளை பேசுனான்னா
ஏய் வந்தால இருந்து நீ தான் பேசிக்கிட்டு இருக்க, வந்தால இருந்து நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
அடி பாவி, வாயே திறக்கலையடி.
நான் ஏதாவது பேசணும், ஒரு வார்த்தை ஏதாவது தவறா பேசியிருப்பேனா?
அடி
ஒரு வார்த்தை ஏதாவது பேசியிருப்பேனா? நானு எங்க மாமா வேணாம், மாமா நான் ஏதாவது பேசியிருப்பேன்,
இல்ல
மாமானுக்கு சாமான் தெரிக்க போகுதுப்ப, உனக்கு தெரிஞ்சுக்க. இங்கரு ஒரு வார்த்தை பேசியிருப்பனாவா, வாயை திறக்க விடாம கொட்டி.
பத்திரமா வச்சுக்கோங்க. ஏய் நான் எங்க வாயை திறக்க விடாம கொட்டுனேன்? காளிசு நீ இருந்தா கேளு, ஒரு வார்த்தை ஏதாவது பேசியிருப்பேன்.
அப்படி சொன்னாதான் கஞ்சி வச்சு சொன்னாங்களடா. சூப்பர்ரா.
ஏய் அண்ணே நான் ஏதாவது பேசுனேன் நானே தவறா?
எத ஆஹா, நீ ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமா இருக்குடா.
எங்க தவறா?
பேசாமையே இருப்பேன், சொன்னாலும் நறுக்குன்னு குத்திட்டு போயிருவேன். அண்ணன் ஆசைப்படுறான் தரமா.
அண்ணே நான் ஏதாவது தவறா பேசுனேன்,
ஐயோ தண்ணியை விடாதம்மா, தண்ணி.
நீ ஒண்ணும் தொலைக்க நான் போ. அதான்
சொல்லால் அடிச்ச சுந்தரி.
இங்க டிஎம் கண்ணட்ட சொல்லி இப்படி என் காலில் போய் ஞாபகத்தில் வச்சுக்க, மரியாதையா நடந்துக்க. இந்த பார், உனக்கு மறுபடி மறுபடியும் உச்சரிக்கிறேன்.
மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கிறேன்.
தெரியும் எங்களுக்கு தெரியும், நீ மூடு. இலக்கணத்தில் அப்ப
நான் மூடிக்கிட்டு நிக்கிறேன், என்னமோ திறந்து ஓட்டுக்கிட்டு நிக்கிற மாதிரி.
வேணா தொற,
நீ ஓச்சில பார்க்கலாம் பாக்குறிய?
காசு வாங்கிக்க.
பையன்கிட்ட.
என்ன கோயன்ற ஆம்பளை?
ஆமா உன்னைய மாதிரி அப்படி திறந்து ஓட்டுக்கிட்டு திரிவாங்க.
ஏய், ஆண் சிங்கம் கோமணத்தை கட்டிக்கிட்டு அலையுவேன்.
சிங்கம் மோர கட்டைய பாரு.
பொம்பளை அப்படி தெரிய முடியாது.
அதுக்காண்டி
ஆண் வர்க்கத்துக்கு மரியாதை கொடு.
என்னம்மா மரியாதை இல்லாம
5 வயசு பையன் நடந்து போறான்னா 50 வயசு கிளவி காலை நீட்டி இருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
என்ன இதுக்கு மடக்கணும்?
அதுதான் கலாச்சாரம். நம்ம பேரன் தானே நம்ம மகன் தானேன்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
போயாங்கிட்டு நான்லாம் மடக்கணும்னு அவசியமே இல்லை. ஆமா 50 வயசு கிழவனா இருந்தாலும் வந்து பார்த்துட்டு தான் போகணும். நான் மடக்க மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன்.
இப்படி பேசினீன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நான் புதன்கிழமை வர்றேன், சனிக்கிழமை வர்றேன், என்னோட சௌரியம். உனக்கு என்ன வந்துருச்சு?
ஏ, நான் கட்டின வீட்டுக்கு போயிட்டு திரும்புறத சொல்லிட்டு இருக்கேன், ஊருக்கு போயிட்டு வரத சொல்ல.
ஊருக்கு போறேன் இல்லை எங்கேயோ போறேன், உனக்கு என்ன?
உன்னையெல்லாம் மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல்ல வச்சு கொரட்டு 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 கொரட்டுன்னு உரசி போடுவா.
அட போய் அங்கிட்டு, நான்லாம் மாமியாவே போட்டு தள்ளி தான் வீட்டுக்குள்ளே போவேன். நீ எல்லாம் பேசுற.
என் குடும்ப குத்து விளக்க ஆடிக்க.
போயாங்கிடு, அதுக்கு தான் போறதே. அப்புறம் என்னத்த நீ அப்படி பேசுற? ஆமா மாமா,
அவனுக்கு தான் மூத்திரம் வந்துச்சே, போறான்ல விட. அப்புறம் உனக்கு குடும்ப கட்டுப்பாடு ஒன்னா தாண்டி சரியா வரும். போ போ.
அவர் பண்ணிருப்பார் போல மாமா.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்
என்ன மறு வீடெல்லாம் நான் வரமாட்டேன், நான் ஒரே வீடா தான் போவேன்.
கலாச்சாரத்துக்கு மதிப்பு கொடுத்து நட.
என்ன கலாச்சாரத்துக்கு மதிப்பு கொடுக்காம நான் நடந்தேன்?
ஏ வாய் பேசுறிய, முட்டு வாய் காது வரைக்கும் வச்சுட்டு பேசுற.
ஆ
ஒத்த கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்லுபடியா?
நீ என்ன வேணா கேளு.
நீ என்ன படிச்சிருக்க?
நான் 8வது வரையும் படிச்சிருக்கேன்.
அப்படின்னு கையால எழுத்து படிச்சிருக்கியா?
ம்
அப்போ உன்னை கேட்கலாம், எலும்பு சம்பளம் ஆம்பளையா பொம்பளையா சொல்லு.
என்ன கேக்குறீங்க? பொம்பளை.
எப்படி சொல்ற?
அதுதான் மஞ்ச பூசி மணமணன்னு இருக்குல்ல,
கலைக்கண்ணன் சொல்லி கொடுத்தாப்லையா?
அப்படியெல்லாம் இல்லை. நானா என் மூளைக்கு தகுந்தாப்புல ஒரு யோசிப்பு தான்.
ஏ லூசு, எலும்பு சம்பளம் ஆம்பளை தான்.
இல்ல பொம்பளை பொம்பளை எப்படி?
ஆம்பளை நான் விளக்கம் சொல்லுவேன், மற்ற பூரா சொல்லுவேன் உள்ள கொட்டை இருக்கு அதனால ஆம்பளைன்னு. அப்படி சொல்லக்கூடாது, அது தப்பு.
ம் ம்
ஏன் தெரியுமா? எலும்பு சம்பளத்துக்குள்ள எத்தனை கொட்டை இருக்கு?
அது நிறையா கொட்டை இருக்கும்.
சாமி சொல்லுங்க.
ரெண்டு கொட்டை இருந்தா தான் ஆம்பளைன்னு சொல்லணும்.
நான் விஷயம் கேட்கணும்.
இப்படி கொட்டை இருக்கலாம் ஆம்பளைன்னு சொல்ல முடியுமா?
இதுவரைக்கும் பேசுறது வேற.
ஆனாலும் அது ஆம்பளை தான்.
மனிதன் பிறப்பு அப்படி
ஏன்?
ஏன்
இருந்தால்
எலும்பு சம்பளத்தை புழிஞ்சா என்ன வரும்?
இறப்புன்னு ஒன்று
அப்படிங்கிற நிச்சயம்.
சாறு வரும்.
ஆமா,
இந்த உலகத்துல இருந்து நம்ம வந்து இப்போ மனிதனா பேசுறோம்.
சாறு தான் வரும், மேடம் வராது. புரியுதா? இப்ப தெரிஞ்சுக்க எலும்பு சம்பளம் ஏன் ஆம்பளைன்னு.
இந்த உலகத்துக்கு ஒரு சுற்றுலா வர்ற மாதிரி தான் வந்திருக்கோம்.
கிட்னிக்கு வேலை கூடுறி கிறுக்கச்சி.
என்னைக்கு சுற்றுலாவோட தேதி முடியுதோ அன்னைக்கு நம்ம இந்த
ஏய் பிரெயினியா மூளை அது.
மூளை
உலகத்தை விட்டு போகணும்.
இது வந்து ஒரு வியாபார ஸ்தலம் மாதிரிடா.
தான் இங்கிலீஷ்ல அதுக்கு பேர் கிட்னி. கிட்னிக்கு வேலை
அதுதான் உண்மை.
இது வந்து
கொடுக்கணும்.
ஆனா
வியாபார ஸ்தலம் மாதிரி.
கிட்னின்னா இந்த பக்கம் இருக்குமியா?
இந்த உலகம் என்பது ஒரு சந்தை.
அது அங்க இருக்கிறது பிரெயின்,
இந்த சந்தையில ரெண்டும் ஒன்ன கட்டு என்ன கட்டு நடக்காது.
அது சிறுநீரகம்.
ஏன் தெரியுமா? வாங்குறது என்ன தெரியுமா?
தமிழகத்துல தமிழ்ல சொன்னா சிறுநீரகம், இங்கிலீஷ்ல பிரெயின், மூளை இதுக்கு பேர் இங்கிலீஷ்ல
பிறப்பு. விற்கிறது என்பது இறப்பு. ஒரு சந்தையில எப்படி விற்கிறது
ஏ
கிட்னி.
வாங்குறது நடக்குதோ அதே போல பிறப்பு இறப்புன்றது உலக சந்தை
காளிசி, எனக்கு மூளை எங்க இருக்கு கிட்னி எங்க இருக்கு மூளை கண்டுபிடிங்கப்பா.
நீ முதல்ல அது எங்க இருக்கணும் தெரிஞ்சா தானே.
நடந்துகிட்டே இருக்கு.
அதை விடு, சிம்பிளா ஒண்ணு கேட்கிறேன். 8ஆம் கிளாஸ் படிச்சால் தானே உன் அறிவுக்கு தக்க மாதிரி கேட்கிறேன்,
சாமி நான் கேட்கிறேன், ஆனா நம்மால பணம் 10
நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
நல்லா கேளு.
ரூபா கூட சம்பாரிச்சானா இவன் ஆடுற ஆட்டம் தாங்க முடியல.
வாழைப்பழம் ஆம்பளையா பொம்பளையா?
சபாஸ், ஐயால அப்படி கேட்கணும்.
அங்க 10 ஏக்கர் வாங்கிட்டா, இங்க 20 ஏக்கர் வாங்கிட்டேன், அந்த மண்ணை வாங்கிட்டேன்.
அப்படி கேள்வி கைவிடு.
ஆனா மண்ணு நினைக்குமா, உங்க அப்பனை நான்
நான் ஆம்பளைக்கிறேன்,
எப்படி நீங்க சொல்றீங்க?
தான் வாங்கி போட்டிருக்கேன், உன் தாத்தனை
நீ என்ன சொல்ற?
இல்ல நான் பொம்பளை தான் சொல்றேன்.
நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், உன்னையும் நான்
எப்படி?
அது பூ பூத்து காய் காய்க்குதுல்ல, அதனால.
தாண்டா வாங்கி போட போறேன், ஏன்டா நாட்டம் ஆடுற அப்படின்னு அந்த மண்ணு
வாழை மரத்துல.
ம்
நினைக்குமா?
Very good. நீ வாழை பழத்தை தான் கேட்ட,
அடே
சாமி கட்டுன
ஆமா.
வாழை மரத்தை கேட்கல.
பொண்டாட்டி புருஷன் செத்து போயிட்டாலும் கூட இருந்து சாக போதா?
ஓ அப்படியா? வாழை மரம்னா அது நிறையெல்லாம் இருக்கும்.
இல்லையே,
என் சீமை என் சாமான் அழுதுட்டு முச்சந்தில
அப்படி சொல்ல போனா
வாழைப்பழம் ஆம்பளை,
முட்டியை போட்டு உடச்சிட்டு அது பாட்டுக்கு 100 நாள் வேலைக்கு
எப்படி நீங்க சொல்றீங்க?
ரெண்டு
போயிடும்.
அதுக்கு தாண்டா சாகரன் சாகரன் சொன்னவளே, சாம சொத்த தின்னவளே, கூட சாகரன் சொன்னவளே, என் கோவணத்தை
பழத்தையுமே தோல் உரிக்கணும். ஒரு விஷயம்,
உரிச்சு என்ன பண்ணியும்?
உடுத்துட்டு போனவளே அன்னைக்கு சொல்லி வச்சிருக்காண்டா.
இந்த அதான் குத்தி வச்சிருக்காங்கல்ல ஊதுபத்திய,
அதை குத்துறதுக்காக பயன்படுத்துறது இல்லை.
அப்ப செத்து போயிட்டாலும் கூட விழுந்து சாக போறானா?
அது எப்படி
அதை கொண்டே வச்சுட்டு 4 பேரை கூட்டி
வேற ஒண்ணும் இல்லை.
எதையாவது குத்துதா இல்லையா?
போய் கோட்டை வாங்கி சாப்பிட்டு
அது எதுவும் குத்தல, அது மேலதான் எல்லாத்தையும் குத்திக்கிட்டு இருக்காங்க.
3ஆம் நாள் களி எடுத்து சாப்பிட்டு போயிருவான்டா.
ரெண்டு ஒண்ணுதான்.
இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
நிப்பாட்டி இப்படி குத்துனா அது, இப்படி போட்டு இப்படி குத்துனா இது, இதுல என்ன இருக்கு?
மனிதன் பிறந்து விட்டோம், இறந்து விட்டோம். நாம இறந்தவனை சுடுகாட்டுல கொண்டு போய் ஒரு
பைத்தியம் நான் உன்னை
யோ போய்.
மண்பானையை தண்ணியை ஊத்தி மூணு ஓட்டை போடுறாங்கல்ல, அது எதனால
கேட்கிறேன், வாழைப்பழத்துல கொட்டை இருக்கா?
வாழைப்பழத்துல விதை தான் இருக்கும், கொட்டை இருக்காது.
போடுறாங்க?
கொட்டை இருக்கு.
அது
வா,
இல்லையா?
அத
அட விதைதாயா
விதை
கேக்குறியா?
இருக்கும்.
உள்ள விதை இருக்கும், கற்பூரவள்ளி பழத்துல விதை இருக்கும்.
அது இந்த ஏகாந்தி இருக்கார்ல, அவர் கையில இருக்கிற கருக்கருவா
ஆனா கொட்டை இருக்கிற வாழைப்பழம் பார்த்திருக்கியா?
ஓட்ட.
நான் அதை பார்த்தது இல்லைங்கோ.
உன் வாயில போடுறது. ஏண்டா கேள்வி கேட்கிற
நான் காட்டுறேன்,
இல்ல வேணாம்.
ஒரு நினப்பு. நீ என்னடா கேட்ட உன் கேள்வி?
சத்தியமா இருக்கு.
ஐயோ இல்லைங்க, விடுங்கங்க.
அது எதுக்கா
இருந்தா இருந்துட்டு போகுது.
உன் கேள்வி நீ என்ன கேட்ட?
அது
எதுக்காக பானை
ரெண்டு கொட்டையோட வாழை,
ஏதோ ஒரு பழத்துல ஆச்சரியமா
அருவானால போடுறாங்க?
அந்த
இருந்திருக்கலாம்.
ஏய் ரெண்டு கொட்டையோட வாழைப்பழம் இருக்கு.
பானையில ஓட்ட போடுறாங்களே, எதால போடுறாங்கன்னு நீ கேட்ட.
அருவானால போடுறாங்கிறீங்களா?
அதுக்கு அதுதான் பதில்.
நான் சொல்றது பொய் இல்ல,
ஆட்டம் போடுறதுன்னு சொல்ல முதல் ஓட்டத்தை
அண்ணே
அண்ணா
நிஜமாவே இருக்கு.
அட இருங்கங்க. அண்ணே இருக்கானே
நிறுத்துற முதல்ல. உன் பேச்செல்லாம் ஒரு பேச்சேண்டா.
நான் செக்ஸியா தப்பா டபுள் மீனிங்ல பேசல, உண்மையாவே ரெண்டு கொட்டையோட வாழைப்பழம் இருக்கு.
பேச்சு பேச்சு என்று பெருமுனை வந்தாக்க கீச்சு கீச்சு கத்துவாங்களி. ஏதோ ஒரு கோமாளி
நான் சொல்றது சயின்ஸு. யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா நான் சொல்றேன்.
காவலி காவலன் போற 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 போடணும் என்று முடியும்.
சொல்லட்டா?
மாற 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 மரங்கள் ஏழு
சொல்லுங்க.
மாற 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 மாமியார
கல்வாழைன்னு ஒரு வாழை இருக்கு,
கல். ஆமா,
ஏறவே சார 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 சரக்கு போட்டு தூக்கமே
இருக்கா இல்லையா? கல்வாழை தமிழ் மருந்து கடையில கேட்டு பாரு, அதுல ரெண்டு கொட்டை இருக்கும் உள்ள.
செருப்படி விளக்கம் மாத்தி மாத்தி வாங்குற.
அப்ப வாழைப்பழம் ஆம்பளையா?
கத்தித்தா தாக்குவது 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 தரத்தி கூத்தி
சப்போட்டா பழம் மாதிரி கொட்டை இருக்கும். இப்ப தெரிஞ்சுக்க வாழைப்பழம் ஆம்பளையா
போடா போட போடே. காக்கி காக்கு கை
ஏ நீ சப்போட்டா
பொம்பளையா.
கா காக்கி கோக்கு காக்கைக்கு கொக்கு கை கை கா கை கை
பழம் வாங்கிட்டு வரும்போதே எனக்கு தெரியுமியா.
சரி வேண்டாம், உன் அறிவுக்கு தக்க மாதிரி ஒண்ணு கேட்கறேன்.
கை கா ககர பரிசனை கவி காலமேக பிரமாணம் அப்படி
ஆ,
ஏன் உச்சி
கோழி முட்டைக்கும்
பாப்பா.
மண்டியில சுருகுது ஒன்னா பாட்டுல கிருகுது ஒண்ணு கிடைக்குமோ சுருகுது.
பேண்ட் சிப்புக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு.
அது என்ன ஒத்துமை?
அந்த சத்தத்தை போய் வாயில் எடுத்து விடுங்க.
நல்லா யோசிச்சு பாரு,
அருவா மீச கொடுவா பார்வை
அட ஒண்ணு இல்லையா?
இருக்கு.
ஆறுமுகம் கைய வச்சா தூள்.
என்ன இருக்கு?
ரெண்டையுமே திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள குஞ்சு இருக்கும்.
ஏ இது எங்க கந்த புராணத்தை வர்றதுடா?
ஆமா,
அது சிவபுராணத்தை வர்றதுடா.
அருவா மீச கொடுவா பார்வை என்ன
சந்தேகமா இருந்தா திறந்து பார்.
காரணம் இருக்குடா.
என்ன
அருவாவை போல நீளமான மீசையும் கொடூரமான பார்வை கொண்டவன் யாரு?
கோழி முட்டையை திறந்தா கோழி குஞ்சு உள்ள இருக்கும்.
சூரபதுமன். அப்பேரோட சூரபதுமனாகப்பட்டவன் சுப்பிரமணியன் என்ன செஞ்சான்?
சிப்பை திறந்தா
அடிச்சு இரு கூறா பிளந்த இல்லையா?
வளர்ச்சி இல்லையா?
அதே ஆறுமுகம் கைய வச்சான் தூள்.
என்னமோ சொன்னீங்களே.
அண்டை காக்கா கொண்ட காரி ரெண்டக்கா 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 கொண்ட காரி
நீ குஞ்ச காலி பண்ண பாக்குற, கையில சுத்தியலோட வர்றியா? ஏன்?
இல்ல குஞ்சா இல்லையான்னு பார்க்கலாம் தான்.
ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
பொறி
அத
இதுக்கு அந்த விளக்கம் நான் சொல்லவா?
தட்டி பார்த்தா தெரிஞ்சு.
அண்டம் என்றால் என்ன?
நஞ்சு போறதுக்கு நான் விட மாட்டேன்.
உலகம்.
உலகம்.
பரவாயில்ல, உன் அறிவை பாராட்டுறேன்.
உலகத்தை காப்பது சிவபெருமான்.
ஆனா உலகத்துக்கு அறிவான ஒரு
ஆமா
அந்த சிவபெருமானுக்கு ரெண்டு ஒண்டாட்டி,
கேள்வி பொண்ணு கேட்கிறேன்.
ஆமையா.
அதெல்லாம் நமக்கு விளக்கமாத்து குச்சி மாதிரி சுத்தியில தூக்கி எறிய அந்த பக்கம்.
பார்வதி கங்கை. ஆனா அண்டம் காக்கா கொண்ட காரி ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
அங்க ஏதாவது இருந்துல்ல.
உச்சி மண்டை ஏன் உச்சி மண்டை சுருங்குது பத்தியா?
விளையாட்டு காரியம் இல்ல, பயந்துக்கிறவே சின்ன பிள்ளைன்னு நான்
அதுக்கும் காரணம்
தண்ணி ஓட்டம்னா சுருங்க கேட்கும்.
காட்டுறது இல்லை.
அப்படியெல்லாம் கிடையாது.
வா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம்.
ஊழியார் அப்படித்தான்.